ஒரு சமயம் பைல்வான் ஒருவர் காஞ்சி பெரியவரை தரிசிக்க வர வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருந்தார் ஒரு பிடி எல்லை அவரிடம் கொடுத்தால் அதை எண்ணெயாக்கிவிடும் அளவுக்கு பலசாலி காஞ்சி பெரியவரின் முன்னிலையில் தன் திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது தன்னை விட வேறு திறமையான பயில்வான் இல்லை என்று அவர் கர்வம் கொண்டிருந்தார் விஷயத்தை அறிந்த காஞ்சி பெரியவர் அவருக்கு தகுந்த பாடம் புகட்ட எண்ணினார் மணக்கால் கிருஷ்ண சாஸ்திரிகள் என்ற பக்தர் காஞ்சி மடத்திற்கு அடிக்கடி வந்து செல்லக்கூடியவரும் நல்ல உடற்கட்டும் உயரமும் கொண்ட சாஸ்திரிகள் பார்ப்பதற்கு பைல்வான் போலவே காட்சி தருவார் அவரை அழைத்த சுவாமிகள் இன்று முழுவதும் ஸ்ரீ மடத்து வாசலிலேயே நிற்க வேண்டும் என்று சாஸ்திரிகளுக்கு உத்தரவிட்டார் பெரியவரின் உத்தரவை கேட்ட சாஸ்திரிகளும் மற்ற மடத்து தொண்டர்களும் புரியாமல் விழித்தனர் இருந்தாலும் பெரியவரின் கட்டளைக்கு பணிந்து அன்று முழுவதும் சாஸ்திரிகள் வாசலிலேயே கம்பீரமாக நின்று கொண்டிருந்தார் அன்றைய தினம் வருவதாக சொல்லி இருந்த பைல்வான் மடத்திற்கு வரவே இல்லை மாலை நேரமும் வந்துவிட்டது பைல்வானின் நண்பர் ஒருவர் மெதுவாக மடத்திற்குள் நுழைந்தார் அவர் மனத்தில் இருந்த சிஷியர்களிடம் வேத பண்டிதர்கள் மட்டும்தான் மடத்தில் இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் மடத்து வாசலிலே பைல்வான்களும் இருப்பார்கள் என்பதை இன்று நேரிலேயே பார்க்கின்றேன் என்றவர் இன்னொரு தகவலையும் சிஷியர்களிடம் சொன்னார் இன்று பெரியவரை பார்ப்பதற்கு வருவதாக சொன்னாரே பைல்வான் அவரும் நானும் ஒன்றாகத்தான் வந்தோம் மடத்து வாசலுக்கு வந்ததும் அங்கே ஒரு பைல்வான் நிற்பதை பார்த்தார் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை என்னை மட்டும் உள்ளே அனுப்பிவிட்டு அவர் ஏதோ ஒரு பயத்துடன் ஓடியே விட்டார் என்றார் அதைக் கேட்ட அனைவரும் சிரித்து மகிழ்ந்ததோடு சுவாமிகளிடமும் அதை தெரிவித்தனர் அன்று முதல் மணக்கால் கிருஷ்ண சாஸ்திரிகளுக்கு ஸ்ரீமடத்து பைல்வான் என்ற பெயரே நிலைத்துவிட்டது